வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் அரசு அருங்காட்சியகத்தினுடைய கிறிஸ்டியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது கோயம்புத்தூர் அரசு அருங்காட்சியகம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அருங்காட்சியக துறையால் வந்து பராமரிக்கப்பட்டு வரக்கூடிய 20 மாவட்ட அருங்காட்சியகங்களில் வந்து இதுவும் ஒன்றாக இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா 1990ஆம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டது. இந்த காட்சியகத்தின் வளாகம் தற்போது வந்து 2013 கோயம்புத்தூரில் வந்து காட்டூர் பகுதியில் வந்து வஉசி பூங்காவிற்கு எதிரில் தான் அமைந்திருக்கிறதாம். இந்த பகுதியில் தமிழக தொல்லியல் துறையினரால் வந்து 1980களில் வந்து செய்யப்பட்ட ஆராய்ச்சிகளில் கிறிஸ்துக்கு முன் 100களில் வந்து ரோமானியர்களால் வந்து பயன்படுத்தப்பட்ட பழமை வாய்ந்த ரோமானிய காசுகள், தமிழ் பிராமி எழுத்துக்கள், பொறித்த பனையோடுகள், தமிழ் வட்டெழுத்துக்கள், பொறிக்கப்பட்ட பானையோடுகள் மற்றும் கல்வெட்டுக்கள் அகழ்த்தெடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த பல இடங்களில் வந்து அகழ்த்தெடுக்கப்பட்ட தொல்லியல் பொருட்களுடன் வந்து மானுடவியல், நாணயவியல், கலை வரலாற்றுக்கு முந்தைய காலம், நிலவியல், அது மட்டும் இல்லாமல் தாவரவியல், உயிரியல் ஆகிய வகைப்பாட்டில் வந்து பொருட்கள் வந்து பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இங்குள்ள காட்சியகத்தில் வந்து சிலைகள், பிணை புதையலுடன் வந்து கண்டெடுக்கப்பட்ட பானைகள், கொங்கூர் கல்வெட்டுக்கள், அது மட்டும் இல்லாமல் நடுக்கற்கள் போன்றவை வந்து காட்சிக்கு வந்து வைக்கப்பட்டுள்ளதாம். இந்த அருங்காட்சியகத்தில் வந்து கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளான வந்து அவிநாசி வந்து காளப்பட்டி, வெள்ளூர் போன்ற பகுதிகளையும் வந்து கிடைத்த தொல்லியல் பொருட்களையும் பழங்குடியினரான வந்து இருளர், மலசர், காடர் ஆகியோரின் பயன்பாட்டிற்கும் தான் இந்த பொருட்களும் பண்டைய நாணயங்களும் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறதாம். இங்கு பல பழமையான சிறிதும் பெரிதுமான சிற்பங்களில் வந்து கோவைக்கு அருகில் உள்ள வெள்ளூரில் அகழ்த்தெடுக்கப்பட்ட நாயக்க அரசர் அரசி சிலைகள், கிறிஸ்துக்கு பின் 18ஆம் நூற்றாண்டில் வந்து அம்மன் சிலை, மற்றது வந்து அவிநாசி அருகே வந்து கிடைத்த சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை சிலைகளாம் கிறிஸ்துக்கு பின் 12ஆம் நூற்றாண்டில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோயம்புத்தூரில் வந்து அரசு அருங்காட்சியகத்தினுடைய கிறிஸ்டியை தான் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.